Karthi Revathi serial March பன்னிரெண்டு இன்னைக்கான ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரமோவை தாங்க இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போதாங்க அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப பெரிய மோட்டிவேஷனாகவும் இருக்கும். சரி வாங்க இப்போது என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். மாயா என்ன செய்கிறாங்கன்னா, மகேஷுக்கும் ரேவதிக்கும் கல்யாணம் நடக்க விடாமல் தடுத்து நிறுத்துறதுக்கு நிறைய முயற்சிகள் நடக்குது. இதை எல்லாத்தையும் மீறி நம்ம மகேஷுக்கும் ரேவதிக்கும் கல்யாணத்தை பண்ணி வைக்கணும் அப்படின்னா அது ரேவதி மனசு வச்சா மட்டும்தான் முடியும். அதனால் நம்ம போயிட்டு ரேவதியோட மனசில் என்ன இருக்குது என்னங்கிறத தெரிஞ்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியோட மனசை போய் மாத்துறாங்க. என்ன செய்கிறாங்கன்னா, ரேவதி வர வர எனக்கு இந்த கல்யாணம் நடக்குமா என்னங்கிறதே சந்தேகமாக இருக்குது. நானே போயிட்டு உங்கள் அம்மா கிட்ட இந்த கல்யாணம் நடக்காது வேணான்னு சொல்லிட்டு இங்கேருந்து போக போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம ரேவதி கேட்பாங்க, என்னாச்சுக்கா உங்களுக்கு, என்ன பிரச்சனை, நீங்கள் ஏன் இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மாயா சொல்கிறாங்க, இல்லை ரேவதி எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. பயமாக இருக்கா, ஏன் பயப்படுறீங்க, என்ன பயம் உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ரேவதி, உங்கள் வீட்டில் இருக்க டிரைவர் தான் எனக்கு சொல்கிறதுக்கே ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்குது. என்னையையும் மகேஷையும் சேர்த்து வச்சு தப்பு தப்பாக பேசுகிறான். அது மாதிரி ஊருக்குள்ளே சிலர் பேசிக்கிட்டது என் காதுக்கு வந்துச்சு. இந்த விஷயம்லாம் வெளியில் சொன்னான்னா என்னோட என்னை பற்றி இவங்க அம்மா என்ன நினைப்பாங்க, அப்போது இந்த கல்யாணம் நடக்குமா என்னன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இதோ பாருங்க மாயாக்கா, நீங்கள் ஏன் தேவையில்லாமல் இந்த விஷயங்களெல்லாம் நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு தெரியும் உங்களை பற்றியும் மகேஷை பற்றியும். அது மட்டும் இல்லாமல் நான் இருக்கும்போது நீங்கள் ஏன் கவலைப்பட போகிறீங்க? இல்லை ரேவதி, ஒருவேளை உங்கள் அம்மா அந்த டிரைவர் எதை சொன்னாலும் நம்புகிறாங்க. ஒருவேளை அந்த டிரைவரே கொண்டு வந்து உனக்கு தாலி கட்ட சொல்லிட்டாங்கன்னா என்ன செய்யறது? மகேஷ் ரொம்ப பாவம், அந்த துக்கத்தில் துயரத்திலிருந்து மகேஷ் யாருனாலையும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம ரேவதி சொல்கிறாங்க, இதோ பாருங்கக்கா, என்னுடைய கல்யாணம் இது, அது மட்டும் இல்லாமல் என்னை பற்றி முழுசாக தெரிஞ்சது நீங்கள் தான். எனக்கு மகேஷ் கணவராக வந்தாதான் சரியாக இருக்கும். என் கழுத்தில் யார் தாலி கட்டணும்னு நான் தான் முடிவு பண்ணணும். அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே சரி ரேவதி, அப்போ நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ரேவதியும் வந்துட்டு சில விஷயங்களை பற்றி யோசிச்சு பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன் டிரைவர் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கான், என்ன ஆச்சு அவனுக்கு அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம கார்த்தி என்ன செய்கிறாருன்னா, எப்படியாவது நம்ம இந்த உண்மையை ரேவதி கிட்ட சொல்ல வைக்கணும். யாரை சொல்ல வைக்கிறது? இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்ச ஒரே ஆள் டாக்டர் தான். டாக்டர் வந்துட்டு இதில் நமக்கு உதவி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம அமைதியாக இருக்கக்கூடாது. சரி, இப்போ நேராக போயிட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்த அந்த நர்ஸுக்கிட்ட உதவி கேட்கலான்னு சொல்லிட்டு நேராக அங்கே போகிறாங்க.
ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு மல்லிகா டாக்டருடைய ஹாஸ்பிட்டலில் இருக்க அந்த நர்ஸை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அப்போது அங்கே அந்த நர்ஸ் வந்துட்டு லீவ் போட்டிருக்காங்க. எதனால் அந்த நர்ஸ் வந்துட்டு லீவ் போட்டிருக்காங்க, அவங்க எப்போ இங்கே வருவாங்க அப்படின்னு சொல்லி கார்த்தி விசாரிக்கிறாரு. அப்போது அங்கே இருக்கவங்க சொல்கிறாங்க, அவங்க வந்துட்டு ஏதோ அவங்களுடைய சொந்த வேலைக்காக கொஞ்ச நாள் லீவ் போட்டு போயிருக்காங்க சார், அவங்கள இப்போ பார்க்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அவங்க அட்ரஸ் கொஞ்சம் எனக்கு தர முடியுமான்னு கேட்குறாங்க. இல்லை சார், எங்கள் ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறவங்களுடைய அட்ரஸ் எல்லாம் நாங்கள் யாருக்கும் கொடுக்குறதா கிடையாது, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த ரிசப்ஷனில். அப்போ நம்ம கார்த்தி சொல்கிறாரு, இதோ பாருங்க, நான் ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் அவங்கள நேரில் பார்க்கணுன்னு சொல்கிறேன், தயவு செஞ்சு அவங்களுடைய அட்ரஸை கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கார்த்தி கேட்குறாரு. அப்போ உடனே அவங்க சொல்கிறாங்க, இல்லை சார், அப்படிலாம் எங்களால் தர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், இதெல்லாம் கேட்குறீங்களே, நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்கள் டாக்டர் இருக்காங்களே மல்லிகா மேடம், அவங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு சாமுண்டிஸ்வரி வீட்டில் நான் டிரைவராக இருக்கேன், அதனால தான் கேட்குறேன் அப்படின்னு விவரத்தை சொல்லி நம்ம கார்த்தி வந்துட்டு கேட்குறாங்க. இந்த மாதிரி டீட்டெயிலை சொல்லி கேட்கும் பொழுது அவங்க, அப்படியா சார், இது நீங்கள் முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, நாங்கள் வந்துட்டு வெளியாட்களுக்கு யாருக்கும் அட்ரஸ் எல்லாம் தரமாட்டோம், நீங்கள் கேட்கறதுனால உங்களுக்கு நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த அட்ரஸை கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அட்ரஸ் படி நேராக நம்ம கார்த்தி வந்துட்டு அந்த நர்ஸ் வீட்டை தேடி போகிறாரு. அப்போது கார்த்தி வந்துட்டு தேடி அந்த நர்ஸோட வீட்டை ஒரு வழியாக கண்டுபிடிச்சிடுறாரு. கண்டுபிடிக்கும் பொழுது அவங்களுடைய கணவர் இருக்காங்க வீட்டில். அப்போ அந்த நர்ஸோட பேரை சொல்லி கேட்குறாங்க. இருக்காங்க சார் வாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் யார் என்னன்னு கேட்க, சாமுண்டிஸ்வரி வீட்டில் நான் டிரைவராக இருக்கேன், உங்கள் இந்த நர்ஸை வந்து நான் பார்க்கணும், பார்த்து ஒரு உதவி கேட்கணும்னு சொல்கிறாங்க. என்ன உதவி அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது நர்ஸை வெளியில் வர சொல்கிறாங்க. இதை பாருங்கம்மா, என் பேர் வந்துட்டு ராஜா, நான் வந்துட்டு சாமுண்டிஸ்வரி மேடத்து வீட்டில் டிரைவராக இருக்கேன், டாக்டர் மல்லிகா மேடத்துடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு தான் சாமுண்டிஸ்வரி அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லுங்கள் சார், என்ன விஷயம் இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலில் போயிருந்தேன், நீங்கள் லீவுன்னு சொன்னாங்க, அதான் உங்களை வந்துட்டு கொஞ்சம் அர்ஜென்ட்டாக பார்க்க வேண்டியது இருந்துச்சு, அதனால தான் உங்கள் அட்ரஸ் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சார் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு உங்களால் ஒரு உதவி ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சார் உதவி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது மாதிரி அந்த மாயாவை பற்றி உங்களுக்கு தெரியும் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மாயாவா, எந்த மாயா அப்படின்னு சொல்லி கேட்க, உங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு அடிக்கடி மருத்துவத்துக்காக வருவாங்கல்ல அந்த மாயா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ தெரியும் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாயா ஒரு நல்ல விலை கிடையாது, அவ ரொம்ப மோசமான தவறான ஒரு ஆள் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கள பற்றி தாங்க நான் வந்துட்டு உங்ககிட்ட தெரிஞ்சுக்கலான்னு வந்தேன். நான் தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லை, நீங்கள் வந்துட்டு அந்த மாயாவை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அந்த மாயா தன்னுடைய கணவரை அவளே வந்துட்டு கொலை பண்ணிட்டு அவளுடைய கணவருடைய தம்பி கூட தவறான தவறான ஒரு உறவில் இருக்கா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே இப்போ நீங்கள் சொன்ன விஷயத்த அப்படியே வந்துட்டு நான் ஒரு ஆள்கிட்ட சொல்ல சொன்னுவேன், அவங்கக்கிட்ட சொல்கிறீங்களா? யாருக்கிட்ட சார் சொல்லணும்? அதாவது அந்த ராஸ்கல் மகேஷ் வந்துட்டு இப்போ வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிறான். அது வேற யாரும் இல்லை, டாக்டருடைய க்ளோஸ் ஃப்ரெண்டான அந்த சாமுண்டீஸ்வரி மேடத்தோடைய பொண்ணு தான் ரேவதியோட வாழ்க்கையை கெடுக்க போகிறான். அந்த ரேவதியோட வாழ்க்கையை காப்பாற்றணும், அதுக்காக தானேங்க நான் உங்ககிட்ட உதவி கேட்டு வந்திருக்கேன். தயவு செஞ்சு நீங்கள் கொஞ்சம் வந்து இந்த உண்மைகளை எல்லாத்தையும் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ உடனே அந்த இடத்துல அவங்க சொல்கிறாங்க, சார் நான் வந்து சொன்னால் சரியாக இருக்குமா, நீங்கள் டாக்டரையே சொல்ல சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டாக்டர் வந்துட்டு ஒரு சில விஷயத்தினால அந்த உண்மைகளை சொல்ல மாட்டேங்கிறாங்க. நீங்கள் எனக்கு இந்த உதவியை பண்ணுங்க, இந்த உதவியை நான் எப்பயுமே மறக்க மாட்டேன். நீங்கள் இப்போ பண்ணுற உதவினால ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையை வந்துட்டு காப்பாற்றலாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ உடனே என்ன செய்கிறாங்கன்னா, சரி ஓகே, நீங்கள் இவ்வளோ தூரம் கேட்குறதுனால நான் வந்துட்டு வரேன் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுடைய கணவரும் சொல்கிறாங்க, இதோ பாருமா, ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையை காப்பாற்றணும்னு தானே அவர் இவ்வளோ தூரம் வந்து கேட்குறாரு, நீ தாராளமாக போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி என்ன செய்கிறாங்கன்னா அந்த நர்ஸை வந்துட்டு கையோட கூட்டிக்கிட்டு நேராக மண்டபத்துக்கு நோக்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சந்திரகலாவும் அவங்களுடைய கணவர் சிவனாண்டியும் சேர்ந்து ஒரு திட்டத்தை போடுறாங்க. அந்த திட்டத்தின்படி என்னன்னா, சாமுண்டீஸ்வரி மேடத்தை கடத்திடணும். கடத்திட்டு அந்த இடத்துல மகேஷுக்கும் ரேவதிக்கும் நம்ம வந்துட்டு நல்லபடியாக திருமணத்தை நடத்தி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் திட்டம் போட்டு வச்சிருக்காங்க. அப்போது நம்ம மாயா கேட்டிருப்பாங்க, ஒருவேளை சாமுண்டீஸ்வரி மேடத்தை கடத்த முடியலன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி கடத்த முடியலன்னா அந்த டிரைவர் கார்த்தியை வந்துட்டு கடத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தில் இருக்காங்க. சாரிங்க, ராஜாவை கடத்திடலான்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தில் இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம கார்த்தி அந்த நர்ஸ் கூட அந்த வழியில வந்துகிட்டு இருக்காரு. சிவனாண்டி என்ன செய்யறாருன்னா கார்த்தியோட போட்டோவை எல்லார்கிட்டையும் கொடுக்குறாரு. இவன் தான் வந்துட்டு அந்த சாமுண்டீஸ்வரி வீட்டில் டிரைவராக வேலை பார்க்குறான், இவனை எங்கே பார்த்தாலும் உடனே நீங்கள் வந்துட்டு தூக்கிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் சாமுண்டீஸ்வரியை கடத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர கண்டிப்பாக கடத்தணும், நிச்சயமாக சாமுண்டீஸ்வரியை கடத்தியே ஆகணும். அப்படி கடத்திட்டோம்னாக்க நமக்கு வேலை ஈஸியாக போயிடும். அது மட்டும் இல்லாமல் அந்த டிரைவர் இருந்தான்னா நம்மளால சாமுண்டீஸ்வரியை கடத்த முடியாது, அதனால முதல்ல டிரைவரை கடத்துறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை நம்ம கார்த்தியும் அந்த நர்ஸும் வரும்பொழுது நம்ம கார்த்தியை கடத்துறதுக்கு முயற்சி பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம கார்த்தியை கடத்த முடியாது, ஸோ முயற்சி மட்டும் தான் பண்ணலாம். அதே சமயத்தில் சாமுண்டீஸ்வரி மேடத்தை கடத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சாமுண்டீஸ்வரி மேடம் வந்துட்டு நிறைய இடங்களுக்கு போக வேண்டிய வேலை அவங்களுக்கு வந்துட்டு இருக்கும். அதன் மூலியமாக ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி ஏதாவது ஒரு ஃபோன் கால் பண்ணி சாமுண்டீஸ்வரி மேடத்தை வெளியில் வர வைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒருவேளை இது மாதிரி சாமுண்டீஸ்வரி மேடத்தை கடத்திட்டாங்கன்னா அவங்களுக்கு ரேவதி கூட மகேஷை ஈஸியாக கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுவாங்க. அந்த ஒரு நம்பிக்கையில தான் மாயாவும் மகேஷும் அதே மண்டபத்தில் இருக்காங்க. சந்திரகலா என்ன செய்கிறாங்கன்னா தன்னுடைய அக்காவுக்கே துரோகம் பண்ணிட்டு இந்த மாதிரி வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது சிவனாண்டி சொல்கிறாரு, சந்திரா நீ தான் வந்துட்டு ரேவதியை பேசி அவ மனசை எப்படியாவது மாற்றணும். ஏன்னா இங்கே இருக்கிற சில பேர் வந்துட்டு ரேவதியை கண்டிப்பாக அந்த டிரைவருக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்கலாம். அதனால அவளோட மனசை வந்துட்டு மகேஷை விட்டு வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு பக்குவத்துக்கு நீ தான் மாத்தி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சந்திரா சொல்றாங்க, இங்க பாருங்க, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலையே படாதீங்க. நீங்க முதல்ல இந்த டிரைவரை மட்டும் எங்க அக்கா மாப்பிள்ளையாக்காம பாத்துக்கோங்க, அதுதாங்க ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த டிரைவர் அங்க இருந்தா தானே அவனை உங்க அக்கா மாப்பிள்ளையாக்குவா, அந்த டிரைவரையே நாம அந்த இடத்துல இருக்க விடாம தடுத்து நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டத்தை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம கார்த்தி என்ன செய்யறாருன்னா, அவரு அந்த நர்ஸை கூட்டிக்கிட்டு நேரா அந்த மண்டபத்துக்கு வந்துகிட்டு இருக்காரு. வந்துகிட்டு இருக்கும் பொழுது ரேவதி வந்துட்டு பல விஷயங்களை பத்தி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அந்த மாயா சொன்ன விஷயத்தை பத்தியே ரேவதிக்கு நினைவு அதிகமா வருது. நம்ம மாயா வந்துட்டு ஏன் இந்த மாதிரியெல்லாம் யோசிக்கிறாங்க, அவங்களுக்கும் மகேஷுக்கும் தவறான உறவு இருக்குன்னு சொல்லி ஏன் டிரைவர் சொல்ல போறான், டிரைவருக்கும் மாயாவுக்கும் என்ன சம்பந்தம், டிரைவர் ரொம்ப நல்லவன், இது நாள் வரைக்கும் நம்ம குடும்பத்துக்கு நிறைய நல்ல விஷயங்களை மட்டும்தான் டிரைவர் பண்ணியிருக்கான், எந்த கெட்ட விஷயமுமே பண்ணது கிடையாது. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய இந்த கல்யாணத்துலையும் மகேஷை நம்ம விரும்புறது தெரிஞ்சு நமக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு அம்மா கிட்ட பேசி சம்மதம் வாங்கி கொடுத்ததே டிரைவர் தானே. அப்படி இருக்கிற பட்சத்துல எப்படி வந்துட்டு டிரைவர் இந்த விஷயத்துல தவறா வந்துட்டு நடந்திருப்பான், கண்டிப்பா இதுல ஏதோ வந்துட்டு குழப்பம் இருக்கு அப்படின்னு சொல்லி ரேவதிக்கு தோண வந்துருச்சு. உடனே ரேவதி வந்துட்டு அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன செய்யறாங்கன்னா, நம்ம மயில் வாகனம் பரமேஸ்வரி பாட்டி கூட சேர்ந்து ஒரு திட்டத்தை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதன்படி நம்ம கார்த்திக்கும் ரேவதிக்கும் தான் கல்யாணத்தை நடத்தி வைக்கணும். எந்த காரணத்தை முன்னிட்டும் அந்த மகேஷ் மட்டும் ரேவதி கழுத்துல தாலி கட்டவே கூடாது, அவன் நல்லவன் கிடையாது, நம்ம கார்த்தி தான் நல்லவன், அவன் தான் ரேவதிக்கு பொருத்தமான ஆளா இருப்பான் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அப்ப பரமேஸ்வரி பாட்டி சொல்றாங்க, இதோ பாரு மயில் வாகனம், கண்டிப்பா எப் எது எப்படி நடந்தாலும் சரி, ஆனா கடைசியில ரேவதி கழுத்துல தாலி கட்ட போறது என்னுடைய பேரன் கார்த்தியா தான் இருப்பான், அதுல மட்டும் எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இல்ல பாட்டி, நாம இதே மாதிரி அமைதியா இருந்தோம்னா நிச்சயமா அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நாம தான் வந்துட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணணும். கார்த்தியும் வந்துட்டு அந்த விஷயத்துல ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஓகே சொல்ல மாட்டேங்கிறான், நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லி யோசிச்சு அவங்க புதுசா ஒரு திட்டத்தை போட்டுட்டு இருக்காங்க. நம்ம பரமேஸ்வரி பாட்டியை பார்த்ததும் சாமுண்டீஸ்வரி என்ன நினைக்கிறாங்கன்னா, இவ எதுக்காக தேவையில்லாம இந்த கல்யாண மண்டபத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா, இவளோட பேரன் வருவானா, என் பொண்ணு கழுத்துல தாலி கட்ட போறானா, இவளோட பேரனாவது இந்த மண்டபத்துக்கு வர்றதாவது, இந்த மண்டபத்துக்குள்ளேயே அவ பேரனை நான் அனுமதிக்க மாட்டேன். அது அப்படி இருக்கும் பொழுது எப்படி அவளோட பேரன் என் பொண்ணு கழுத்துல தாலி கட்ட முடியும்? என்னைக்கா இருந்தாலும் என் பொண்ணோட கணவனா வரப்போறது டிரைவர் தான், டிரைவர் தான் வந்துட்டு என் பொண்ணுக்கு பொருத்தமான ஆளு, டிரைவரை விட ஒரு நல்ல மாப்பிள்ளைய எங்க தேடினாலும் கிடைக்க மாட்டான், அதனால டிரைவரை எப்படியாவது ரேவதி கழுத்துல தாலி கட்ட வைக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த மகேஷ் மாயாவை பத்தின இந்த விஷயத்தை வந்துட்டு எல்லாருக்கும் புரிய வச்சு அவங்க ரெண்டு பேருக்கும் தக்க தண்டனையை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நம்ம சாமுண்டீஸ்வரி மேடம் நினைச்சிட்டு இருக்காங்க.
நம்ம கார்த்தி வந்துட்டு அபிராமி அம்மா கிட்ட கேட்காம எந்த ஒரு விஷயத்தையுமே முடிவு பண்ண மாட்டார். ஸோ சாமுண்டீஸ்வரி மேடம் கார்த்திகை வந்துட்டு ஒரு கட்டாயத்தின் மேலே ரேவதி கழுத்தில் தாலி கட்ட சொல்லி வற்புறுத்துறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. இவங்களுடைய வற்புறுத்தலை மீறி நம்ம கார்த்திக் எப்படி ரேவதி கழுத்தில் தாலி கட்டிடுவாரா, இல்லை ஒருவேளை அவங்களுடைய அம்மா கிட்ட பர்மிஷன் கேட்டுக்கிட்டு ரேவதி கழுத்தில் தாலி கட்ட போகிறாரா, இல்லை நம்ம முருகனுடைய திருவிளையாடலில் என்ன நடக்க போகுது, எப்படி நம்ம கார்த்திக்கும் ரேவதிக்கும் திருமணம் நடக்க போகுது என்னங்கிறத அந்த சூப்பரான சீனை அடுத்தடுத்து வரப்போகிற வீடியோக்களில் பார்த்து தாங்க நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்களோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எங்களுக்கும் அடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப பெரிய மோட்டிவேஷனாகவும் இருக்கும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.